சான்றோர்குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் அபிராமி அந்தாதியிலிருந்து ஐம்பத்தி ரெண்டாவது பாடலை காண்போம். பெருஞ்செல்வம் அடைய இந்த அந்தாதியை ஓதுவோமாக. வையம் துரகம் மதகரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிலையாரம் பிறை முடித்த ஐயன் திருமனையால் அடித்தாமரைக்கு அன்பு முன்பு செய்யும் தவமுடையார்க்கு உளவாகிய சின்னங்களே. அபிராமி, உன்னிடம் அன்பு கொண்டு தவம் செய்யும் ஞானிகள் உன் திருவடி தாமரைகளையே வணங்குகிறார்கள். அத்திருவடிகளைக் கண்டுகொள்ள அடையாளம் எதுவென்றால் பிறையணிந்த சிவபெருமானின் துணைவியே கேள். வையம், தேர், குதிரை, யானை, உயர்ந்த மணி.